اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால அந் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற ஒரு கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம படிக்க போகிற பாடம் ஒரு புது பாடம். என்ன பாடம் அப்படின்ட்டு அங்கே பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் மஃஊலு பிஹி. மஃஊலு பிஹி. மஃஊல் பிஹினா என்ன தெரியுமா? ஒரு செயல் யாரின் மீது எதன் மீது விழுகிறதோ அந்த இஸ்முக்கு பெயர்தான் மஃபூல் பிஹி என்று சொல்வார்கள். ஒரு செயல் செய்யக்கூடியவன் ஒருத்தர் இருப்பார். அந்த செயல் யாரின் மீது விழுகிறதோ எதன் மீது விழுகிறதோ அவரும் ஒருத்தர் இருப்பார். அவருக்கு பெயர் தான் மஃபூல் பிஹின்னு சொல்வாங்க. இங்க பாருங்களேன், லரப ஜெய்துன் பக்ரன். என்ன அர்த்தம்? ஜெய்து அடித்தான், பக்ரை அடித்தான். லரபங்கிறது ஃபேலு. அடிக்கக்கூடியவன் யாரு? ஜெய்து. அவனுக்கு பேரு ஃபாயில். இந்த அடி யார் மேலே விழுது? அவனுக்கு பேரு மஃபூலு. மஃபூலுன்றாலும் மஃபூல் பிஹினாலும் ஒன்று தான். அப்போ ஜெய்திடம் உருவாகக்கூடிய லர்புன் அப்படிங்கிற செயல் பக்ரின் மீது விழுகிறது. ஜெய்திட்ட ஏற்படக்கூடிய லர்புங்கிற செயல், இவனோட லர்புங்கிற செயல் இருக்கிறனால தான் இவனுக்கு வந்து லாரிப் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம் சொல்கிறோம், அடிக்கக்கூடியவன். இவர் யாரு? மதுரூப், அடிப்பட்டவர். அப்போ லர்புன் என்ற செயல் ஜெய்திட்ட இருக்கிறதுனால அவருக்கு பேரு லாரிப். லர்புன் என்ற செயல் பக்ரின் மீது விழுவதினால் அவருக்கு பேர் மதுரூப். அப்ப ஜெய்து வந்து ஃபாயிலு, பக்ரன் என்பது மஃபூல் அல்லது மஃபூல் பிஹி, ரெண்டுமே நம்ம என்ன செய்யலாம் சொல்லலாம். அப்ப செய்யக்கூடியவனின் செயல் யாரின் மீது விழுகிறதோ அதற்கு பெயர்தான் மஃபூலு பிஹி என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். இன்னொரு உதாரணம் பாருங்க. ஷரிப ஷரிபல் ஜமலு மா அன் என்ன அர்த்தம்? ஷரிபனா குடித்தான் அல்லது குடித்தது, ஜமல்னா ஒட்டகம், மானா தண்ணீர். பாருங்க, ஷரிப வந்து ஃபேல், குடிக்கக்கூடியவர் யாரு? ஒட்டகம். அப்ப அது ஃபாயில். இந்த குடித்தல் அப்படிங்கிற செயல் எதுல போய் விழுது? தண்ணீர்ல போய் விழுது, குடிக்கப்பட்டது. அப்ப இதுக்கு பேரு மஃபூல் அல்லது மஃபூல் பிஹி. இவர் வந்து ஷாரிப் குடிக்கக்கூடியவர், மாவு வந்து மஷ்ரூப் குடிக்கப்பட்டது. மேல சொன்ன உதாரணம் பக்கர் வந்து உயர்தீனை மனிதனை குறித்தது, அது மஃபூல் பிஹியா வந்துச்சு. இங்க மா வந்து அக்ரிணை, மா தண்ணீர், மனிதன் அல்லாத எல்லாமே அக்ரிணை தான், அக்ரிணை தான். அப்ப ஷரிப ஃபேலு, ஜமலு ஃபாயிலு, மா அன் மஃபூல் பிஹி அல்லது மஃபூலும் கூட என்ன செய்யலாம் சொல்லலாம். அப்ப குடித்தல் ஷுருபுன், ஷுருபுன் என்ற செயல் ஜமலிடம் இருக்கின்ற காரணத்தினால் அதுக்கு பேர் ஷாரிப். குடித்தல் என்ற செயல் மால நிகழ்கின்ற காரணத்தினால் அதற்கு பெயர் மஷ்ரூப் அப்படின்னு என்ன செய்வாங்க சொல்வாங்க. அப்ப ஷரிப ஃபேலு, ஜமலு ஃபாயிலு, மா அன் எனது மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி. இப்ப கிதாபில் உள்ள உதாரணத்தை பாருங்க. ஷத்த, ஷத்தத்தில் மீது, ஷத்தத்தில் மீது அல் ஹபுல, ஷத்தத்தில் மீதுல் ஹபுல. இதுல வந்து ஷத்த வந்து ஃபஅல், தில் மீதுங்கிறது ஃபாயில், ஹபுல் என்பது மஃபூல், அதாவது மஃபூல் பிஹி. ஷத்தன கட்டினான், கட்டுதல். ஷத்தத்தில் மீது மாணவன் கட்டினான். எதை கட்டினான்? பாருங்க, எதை, யாரை, இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்தாலேயே அது மஃபூல் பிஹி தான், கவனத்தில் வச்சுக்கணும். ஜெய்து அடித்தான், யாரை அடித்தான்? பக்கரை அடித்தான். அந்த பக்கரு எதை, யாரை நம்ம கேட்கிறோம்ல, அப்ப பக்கரு மஃபூலு. ஜெய்து சாப்பிட்டான், எதை சாப்பிட்டான் கேள்வி வருது. ஹுபுசன், ரொட்டியை சாப்பிட்டான். அப்ப எதைன்று நம்ம கேள்வி கேட்டதால ஹுபுசன் அப்படிங்கிறது மஃபூல் பிஹி. பாருங்க, சத்தத்தில் மீதுன்னா என்ன அர்த்தம்? மாணவன் கட்டினான். இப்போ ஒரு கேள்வி வருது, எதை?
அல் ஹபுல கயிறை கட்டினான். கயிறு, கயிறு. அப்ப கட்டக்கூடியவன், இது கட்டப்பட்டது. கட்டுதல் அப்படிங்கிற செயல் தில்மீதிடமிருந்து ஹபுலின் பக்கம் கடக்கிறது. அப்ப எதை நம்ம கேட்ட கேள்விக்கு கயிறை அப்படின்னு நம்ம சொல்றதா இருந்தா அது எதாத்தான் இருக்கும்? மஃபூல் பிஹியாகத்தான் இருக்கும். அப்ப ஷத்த ஃபேலு, தில்மீது ஃபாயிலு, அல் ஹபுல மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி ரெண்டுமே சொல்லிக்கலாம். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. எர்பஹு, எர்பஹு சாபிகு ஜாயிசத்தன். எர்பஹு அஸ்ஸாபிகு ஜாயிசத்தன். ரபஹ அல்லது ரபிஹ, ரபிஹ உடைய முலாரி தான் எர்பஹு. எர்பஹு சாபிகு, ரபிஹனா பெற்றுக்கொண்டான், எர்பஹுனா பெற்றுக்கொள்வான் அல்லது பெற்றுக்கொள்கிறான். இஸ்திக்பாலுடைய மானாவும் வைக்கலாம், ஹாலுடைய மானாவும் வைக்கலாம். சாபிக் அப்படின்னா என்ன அர்த்தம்? வெற்றி பெற்றவன், வெற்றி பெற்றவன், வெற்றி பெற்றவன் சாபிக். ஜாயிசத் அப்படின்னா பரிசுன்னு அர்த்தம், பரிசு. இப்ப அர்த்தம் வைங்க, எர்பஹு சாபிகு, இதோட நிப்பாட்டிடுவோம். வெற்றி பெற்றவன் பெற்றுக்கொண்டான், பெற்றுக்கொள்வான். இப்போ ஒரு கேள்வி வருது, எதைன்னு ஒரு கேள்வி வருது. அந்த எதைங்கிற கேள்விக்கு பதில் தான் ஜாயிசத். அப்ப அது மஃபூல் பிஹி. எதை யாரை அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக வரக்கூடியதெல்லாம் மஃபூல் பிஹியா தான் என்ன செய்ய இருக்கும். பாருங்க, இவன் பெற்றுக்கொள்ளக்கூடியவன், அதனால இவன் ஃபாயில். பெற்றுக்கொள்ளப்பட்டது எது? அதான் மஃபூல், மஃபூல் பிஹி. இவன் ராபிஹி, இது மர்பூஹ். ஃபாயில் வசன்ல சொல்றதா இருந்தா ராபிஹுன், மஃபூல் வசன்ல சொல்றதா இருந்தா மறு பூஹுன். எர்பஹு ஃபேலு, அஸ்ஸாபிகு ஃபாயிலு, ஜாயிசத்துன் என்னது? மஃபூலு பிஹி. அடுத்து பாருங்க, தவத்தில் பின்து, தவத்தில் பின்து அஸ்ஸௌப. தவத்தில் பின்து அஸ்ஸௌப. தவானா என்ன அர்த்தம்? தவா என்னுடைய மாதி, இது இது மாதி தான் இது. தவானா சுருட்டினான். தவா தவையா தவௌ தவத். ஏன்னா பின்த்துங்கிறது பெண்பாலா இருக்க போய் தவத்து பெண்பாலா வந்திருக்கு. தவானா சுருட்டினான். பாயை நம்ம சுருட்டுறோம்ல, பாயை சுருட்டுறோம், ஆடைகளை சுருட்டுகின்றோம் அல்லது மடக்குகின்றோம். தவத்தில் பின்து சிறுமி சுருட்டினாள். இப்போ ஒரு கேள்வி வருது, எதை? அந்த கேள்விக்கு பதில் தான் சௌபு, ஆடையை சுருட்டினாள். அப்ப சுருட்டக்கூடியவள் பின்து, அவள் ஃபாயில். சுருட்டப்பட்டது சௌபு, அது வந்து மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி. அப்ப தவத்து ஃபேலு, தவத்து ஏன் பெண்பாலா கொண்டு வந்திருக்கிறோம்? சிறுமி என்பது பெண்பால். தவத்தில் பின்து சிறுமி சுருட்டினால் அஸ்ஸௌப ஆடையை. தவத்து ஃபேலு, பின்து ஃபாயிலு, அஸ்ஸௌப என்னது? மஃபூலு பிஹி. அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. யசீது யசீது அஸ்ஸஅலபு தஜாஜத்தன். தஜாஜத்தன். யசீது அஸ்ஸஅலபு தஜாஜத்தன். சாத யசீது மாதி எப்படி இருக்கும்? சாத. சாதன வேட்டையாடினான் அல்லது வேட்டையாடியது அல்லது வேட்டையாடுகிறது. சாலபுனா குள்ளநரி, தஜாஜ் தான் கோழி. யசீது சாலபு குள்ளநரி வேட்டையாடியது அப்படின்னு சொல்றோம். இப்போ எதைன்னு ஒரு கேள்வி வருது, அதுக்கு பதில் தான் தஜாஜத், கோழியை. தஜாஜத்னா என்னது? கோழி. தீக்குனா சேவல். அப்ப கோழியை குள்ளநரி வேட்டையாடியது, இது வந்து ஃபேலு. வேட்டையாடுதல் அப்படிங்கிற செயலை செய்யக்கூடியது யார்? குள்ளநரி. அப்ப அதுக்கு பேரு ஃபாயில். எதை வேட்டையாடியது? வேட்டையாடப்பட்டது எது? தஜாஜத். அது வந்து மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி, ரெண்டும் ஒன்று தான்.
அப்ப வேட்டையாடக்கூடியவர், இது வேட்டையாடப்பட்டது. அப்ப யசீது ஃபேலு, சஅலபு ஃபாயிலு, தஜாஜத்து மஃபூலு பிஹி. யசீது சஅலபு குள்ள நரி வேட்டையாடியது, அத்தஜாஜத்த தஜாஜத்தன் கோழியை வேட்டையாடியது. அடுத்து பாருங்க, அக்கல திபு. அக்கல திபு அல் ஹரூஃப. ஹரூஃப் அக்கலனா தெரியும், சாப்பிட்டான். தீபுனா ஓநாய். இப்ப பாருங்க, ஓநாய் சாப்பிட்டது. இப்ப கேள்வி வருது, எதை சாப்பிட்டது? இதுக்கு பதில் தான் அல் ஹரூஃப். ஹரூஃப்னா என்ன அர்த்தம்? ஆட்டுக்குட்டின்னு அர்த்தம். ஆட்டுக்குட்டிக்கு தான் அரபில வந்து ஹரூஃப் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்ப அக்கல தீபு ஓநாய் சாப்பிட்டது, அல் ஹரூஃப ஆட்டுக்குட்டியை சாப்பிட்டது. இப்ப பாருங்க, அக்கல ஃபேலு வினை சொல். சாப்பிட்டவர் யார்? ஓநாய். இப்ப சாப்பிடுதல் அப்படிங்கிற செயல் இவற்றை இருக்கிறதால அவர் ஃபாயில். எதை சாப்பிட்டது? சாப்பிடப்பட்டது எது? அல் ஹரூஃப். அது வந்து மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி, ரெண்டுமே என்ன செய்யலாம், சொல்லலாம். அப்ப அக்கல ஃபேலு, அதீபு ஃபாயிலு, அல் ஹரூஃப மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி. ஒரு உதாரணம் பாருங்க. எபீஉல் கஸ்ஸாபு. எபீஉல் கஸ்ஸாபு அல் லஹ்ம. எபீஉல் கஸ்ஸாபு அல் லஹ்ம. எபீஉனா என்ன அர்த்தம்? பாஅ எபீஉ. பாஅ உடைய முலாரி தான் எபீஉ. எபீஉனா விற்பனை செய்கிறார், விற்பனை செய்வார், ரெண்டு அர்த்தம் வைக்கலாம். கசாபுனா தெரியுதா? கசாப்பு கடைக்காரர். இப்போ கசாப்பு கடை நம்ம சொல்றோமே, கசாப்புங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது, அரபு மொழி. அது அப்படி தமிழ்ல புழங்குறோம். அலாக்கா, இலாக்கா இப்படிலாம் சொல்றோம்ல. சில அரபு மொழிகள் தமிழ்ல கலந்து விட்டது. அதுல ஒண்ணுதான் கசாப். கசாபுனா கசாப்பு கடைக்காரர். கசாப்பு கடைக்காரர் விற்பனை செய்கிறார். எதை விற்பனை செய்கிறார்? கேள்வி வருது. அதுக்கு பதில் தான் அல்லாஹ், இறைச்சியை வியாபாரம் செய்கிறார்.
இப்ப பாருங்க, எபிஉங்கிறது ஃபேல், வினை சொல். விற்பனை செய்தல் அப்படிங்கிற காரியத்தை செய்யக்கூடியவர் யார்? கசாப். அப்ப அவர் ஃபாயிலு. எதை விற்பனை செய்கிறார்? அதான் மஃபூலு. லஹ்மு மஃபூலு அல்லது மஃபூல் பிஹி ரெண்டுமே சொல்லிக்கலாம். அப்ப யபீஉல் கசாபுல் லஹ்ம, கசாப்பு கடைக்காரர் இறைச்சியை வியாபாரம் செய்கிறார். யபீஉ ஃபேலு, அல் கசாபு ஃபாயிலு, அல் லஹ்ம மஃபூல். மஃபூல் பிஹினாலே என்ன அர்த்தம்? எதை யாரை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தால் அந்த கேள்விக்கு எது பதிலாக வருகிறதோ அந்த இஸ்முக்கு பெயர் தான் மஃபூல் பிஹி. இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்ம பார்ப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.